வணக்கம்.
உடல் பருமனை குறைக்க சென்னை தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்த புதுச்சேரி வாலிபர் பலியான நிலையில் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் குடும்பத்தினர் புகார் அளித்தனர். மேலும் உயிரிழந்த வாலிபரின் பெற்றோரிடம் தமிழக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட டிவி நகரைச் சேர்ந்தவர் செல்வநாதன். இவர் மார்க்கெட் கமிட்டி ஊழியர். இவருக்கு ஹேமச்சந்திரன், ஹேமராஜன் என இரட்டை குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்கு வயது இருபத்தி ஆறு. இதில் ஹேமச்சந்திரன் பிஎஸ்சி ஐடி முடித்துவிட்டு டிசைனிங் பணியில் உள்ளார். ஹேமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் பணியில் உள்ளார். இதில் ஹேமச்சந்திரன் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்று அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு எடுக்கப்பட்டது. அறுவை சிகிச்சை தொடங்கிய பத்து நிமிடங்களில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர். அவர் கார்டியாக் அரெஸ்ட் காரணமாக இறந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் பம்மல் காவல் நிலையத்தில் புகார் தந்தனர். தற்போது உடலை பெற்றுக்கொண்டு இறுதி காரியங்களுக்காக இன்று புதுச்சேரி எடுத்து வந்த நிலையில் உயிரிழந்த வாலிபரின் உடலை கண்டு பெற்றோர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் கதறி அழுதது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இது தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உயிரிழந்த வாலிபர் ஹேமச்சந்திரன் பெற்றோர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனையின் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
புதுச்சேரியில் இணையவழி கொள்ளை, பார்சல் நிர்வாகத்து மூலமாகவும் கொள்ளை நடப்பதால் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலைய காவல் கண்காணிப்பாளர் தகவல். புதுச்சேரியில் சமீப காலமாக தனியார் பார்சல் நிர்வாகத்தின் பெயரை பயன்படுத்தி பொதுமக்களிடத்தில் கொள்ளையடிக்கும் கும்பல் செயல்படுவதாகவும் மற்றும் இணையவழி மூலம் பொதுமக்களின் கைபேசி எண்ணிற்கு குறும் தகவலை அனுப்பி அதன் மூலமாக பல கோடிகளை கொள்ளையடிக்கும் கும்பல் இருப்பதால் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றும், புதுச்சேரியில் சைபர் கிரைம் காவல் நிலையம் உங்களுக்காக எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் செயல்படும் என்றும், இதுபோன்ற போலி கைபேசி அழைப்பு குறுந்தகவல் உங்கள் கைபேசி எண்ணிற்கு வந்தால் உடனடியாக அதை தவிர்த்து விட வேண்டும். இல்லையென்றால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் தகவல் எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற இலவச எண்ணிற்கு தகவல் அனுப்பினாலும் அல்லது காவல் நிலையத்தில் நேரில் வந்து புகார் கொடுத்தாலோ அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொதுமக்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று பொதுமக்கள் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் எந்த நேரத்திலும் மக்கள் கொடுக்கும் புகார் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க மும்முரமாக உள்ளது என்றும் தெரிவித்தார். சைபர் கிரைம் காவல் நிலைய காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர்.
கிரைம் டிஜிபி ஸ்ரீனிவாஸ் ஐபிஎஸ் அவருடைய அறிவுறுத்தல் பேரில் இந்த சைபர் கிரைம் அவேர்னஸ் கொடுக்குறோம். இந்த சைபர் கிரைமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிக புகார் வர்றது வந்து ஃபெடெக்ஸ் கொரியர்னு ஃபோன் பண்ணுறாங்கன்றது. அதுக்கப்புறம் நான் என் பணத்தை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து தெரியாமல் போட்டேன், என் பணத்தை எனக்கு திருப்பி போட்டுருங்கன்னு சொல்கிறது.
சைபர் கிரைம்லேருந்து ஃபோன் பண்ணுறேன், இது மாதிரி இவ்வளோ பணம் உங்கள் அமௌண்ட்டில் இருக்குது, அதை வந்து உடனே இந்த அமௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்கிறது. இல்லைன்னா அந்த ஜாப் ஃபேர் சீக்கிரமாக சம்பாதிக்கலாம்னு சொல்கிறது. அந்த ஃபெடெக்ஸ் கொரியர் இப்போ இன்னும் கொஞ்சம் லெவல் மேலே போயிடுது. அவங்க ஆஸ் யூஸ்வலாக எப்போதும் போல் உங்களுக்கு பார்சல் வந்ததாவோ இல்லை உங்ககிட்டேருந்து போகிறதாவோ அந்த பார்சல் இல்லீகல் பார்சல்ன்ட்டும் உங்களுடைய யூசர் ஐடி இதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்கிறதும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேர் உங்கள் விலாசமும் அவங்களுக்கு எப்படியோ வந்து அந்த மொபைல் சப்ஸ்கிரைபர் டேட்டாலேருந்து அவங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு பீதி ஆரம்ப ஆரம்பித்து வச்சிடுறாங்க. அந்த மாதிரி இல்லீகல் பார்சல்ன்றதால அதை நாங்கள் சீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அடுத்தது வந்து சைபர் போலீஸ்க்கு அதை கொடுக்க போகிறோம். நீங்கள் தான் அதுன்றதை நீங்கள் வந்து இல்லைன்னு நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு பீதியை உண்டு பண்ணிடுறது. அது அந்த மாதிரி எப்போதும் பீதியை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் சைபர் போலீஸ் பேசுகிறாங்க, அப்புறம் ஆர்பிஐ பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விதமாக வந்து உங்களை மிரட்டி உங்களை வந்து வாட்ஸ்அப் காலு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கைப் காலில் வர வச்சு நீங்கள் எப்படி தனியாக இருக்கிறீங்களா, பீதியில் இருக்கிறீங்களா, உங்களுடைய உணர்வுகளையும் வந்து அவங்க அவங்க வீடியோ மூலிமா பார்ப்பாங்க. அது இல்லாமல் வந்து ஃபேக்காக அரெஸ்ட் வாரண்ட்டு இது மாதிரிலாம் அனுப்பி இது பண்ணுவாங்க. இப்போ அதில் ஒரு லெவல் மேலே வந்து இந்த தம்பி அவர் வந்து ஐடி லெவல் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு நான் இதே மாதிரி தான் ஃபோன் பண்ணி பார்சல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவரை கொஞ்சம் நம்ப வைக்கிற மாதிரி உங்களுடைய ஐடி கார்டு இதெல்லாம் வந்து யாரோ தவறாக பயன்படுத்தி இந்த பார்சல் அனுப்பியிருக்கிறாங்க, அதனால் நீங்களே சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அப்புறமா போகிறேன், இல்லை இல்லை நீங்கள் ஒன்றும் போக தேவையில்ல, நானே ஒன்று சைபர் போலீஸில் கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த பாம்பேயில் சைபர் போலீஸ்க்கு அவரை கனெக்ட் பண்ணி அவர் உண்மையாகவே நம்ம சைபர் போலீஸ்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நம்ப வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து மூணு அக்கௌண்ட் இருந்ததாமே, அதில் என்னென்ன அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க இவர்கிட்டயே கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய மேட்டர் எல்லாத்தையும் அவங்க வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாங்க. எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்காரு, எந்தெந்த பேங்க்கில் வச்சுருக்காரு, அது எவ்வளோ பணம் இருக்கும் எல்லாத்தையும். இதில் தம்பிக்கு என்ன ஒரு கெட்ட நேரம்னா தம்பிக்கிட்ட அக்கௌண்ட்டில் பணம் இல்லை. ஆனால் அந்த சைபர் கிரிமினல்ஸுக்கு கொஞ்சம் புத்தி குறுக்கு புத்தி அதிகம். இவரை லைனில் வச்சுக்கின்னு இவர் அப்ளை பண்ணுற மாதிரி இவருடைய ஐசிஐசிஐ பேங்க் அக்கௌண்ட்டில் லோன் அப்ளை பண்ணி பதினாறு லட்சம் அப்ளை பண்ணி அதை இவருக்கு வர வச்சு இவர்கிட்ட வந்து உங்கள் அக்கௌண்ட்லாம் நாங்கள் செக் பண்ணுறோம், உங்கள் அக்கௌண்ட் ஜென்யூன் அக்கௌண்ட் தானா இல்லை ஃபேக் அக்கௌண்ட் தானா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு லம்ப் அமௌண்ட் உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழும், அது வந்த உடனே நீங்கள் இமீடியட்டாக எங்களுக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு ஜென்யூன் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னு நாங்கள் நம்புவோம், இல்லைன்னா அது ஃபேக் அக்கௌண்ட்டுன்னு நாங்கள் முடிவெடுத்து உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணுவோம்ன்ற மாதிரி ஒரு அட்டென்ஷன் டைவர்ஷன் ப்ளஸ்ஸு ஒரு பீதி உருவாக்கி இவருக்கு இவர் பேர்லேயே இவரை கூட வச்சுக்கிட்டு இப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் எப்படி எடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்றது இதுக்கப்புறம் நம்ம சைபர் இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரியும். அதுக்கு வந்து நம்ம சைபர் எஸ்ஐ சந்தோஷ் அவர் வந்து இப்போ அதோட அந்த கேஸை வந்து முழுமையாக ஹேண்டில் பண்ணுவார். எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி ஓடிபி என்ட்ரி போட்டாங்க, எப்படி வந்து அந்த பெனிஃபிஷியரி ஆட் பண்ணாங்க, ஏன்னா பாதி வந்து இவர் வேலை செஞ்சுருக்காரு, மீதி எல்லாம் வந்து சைபர் கிரிமினல் வேலை செஞ்சுருக்கிறாங்க. எப்படியோ இவர் அக்கௌண்ட்லேருந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தை திருப்பி இவரையே போட வச்சுருக்கிறாங்க சைபர் கிரிமினல் அக்கௌண்ட்டில். ஸோ இவர் அதுக்கப்புறம் வந்து இவர் சுவாதித்த அப்புறம் தான் தெரியுது இவர் அக்கௌண்ட்டுக்கு ஏதோ லோன், இவர் அக்கௌண்ட் இவர் வந்து ஐசிஐசிஐ பேங்க் பாண்டிச்சேரியில் லோன் வாங்கி அந்த லோன் அமௌண்ட்டை சைபர் கிரிமினல்ஸுக்கு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்னன்னு தெரிஞ்சு அப்புறம் இங்கே வராரு. இது சம்மந்தமாக வந்து உங்களுக்கு என்ன அவேர்னஸ்னால், இந்த மாதிரி யாராவது ஆசை காட்டுறாங்க இல்லை பயமுறுத்துறாங்கன்னா முதல்ல ஃபோனை கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். மணி டிரான்ஸ்ஃபர் தப்பை நான் தவறுதலாக போட்டேன் எனக்கு திருப்பி போடுனா அந்த காலை கட் பண்ணிவிடுங்க. அவன் வேணும்னா சைபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட பார்த்தோம், அப்புறம் ஜென்யூனாக வந்தால் பார்த்துக்குவோம். இதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜே ஃபேக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் இப்போ நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஐயாயிரம் நான் போடுறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மாதிரி மெசேஜை அவங்க ஃபேக்காக க்ரியேட் பண்ணி அதை நமக்கு அனுப்பிட்டு நான் தான் உனக்கு போட்டேன், உன் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடுச்சுன்னு மெசேஜை பார்க்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக நீங்கள் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு எந்த பணமும் வந்திருக்காது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது பணம் சொன்னாங்கன்னா தயவுசெய்து இது பண்ணாதீங்க. அது சைபர் போலீஸுன்னு சொன்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது மெசேஜ் மூலிமா வந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னாலும் சரி, தயவுசெய்து இந்த மாதிரி விஷயங்களில் ஏமாறாதீங்க. மேலும் சைபர் போலீஸ் வந்து சைபர் வாலண்டியர்ஸ், சைபர் கமாண்டோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆரம்பிக்க போகிறாங்க. வில்லிங் இருக்கிறவங்க சைபர் போலீஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாதுகாப்புகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் தீத்தடுப்பு சாதனங்களை பொருத்தி சபை காவலர்களுக்கு ஒத்திகை நிகழ்த்தி காட்டப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றது. முதற்கட்டமாக சட்டப்பேரவை வளாகம் முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வெயிலின் வெப்பம் கடுமையாக இருப்பதால் மின்சாதன பொருட்கள் தீப்பற்ற வாய்ப்புள்ளது. ஆகவே கூடுதலாக தீத்தடுப்பு சாதனங்களை பொருத்த சட்டப்பேரவை அலுவலகம் ஏற்பாடுகள் செய்து முதலமைச்சர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர் அலுவலகங்கள், சட்டப்பேரவை செயலக அலுவலகங்கள் முழுவதுமாக தீத்தடுப்பு சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தீ விபத்து ஏற்பட்டால் தீத்தடுப்பு சாதனங்களை கொண்டு எவ்வாறு தீயை அணைப்பது என்பது குறித்து தீயணைப்புத்துறை அதிகாரிகள் சபாநாயகர் செல்வம் முன்னிலையில் ஒத்திகை செய்து காட்டப்பட்டது. தொடர்ந்து நவீன தீயணைப்பு சாதனங்களை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து பேரவை காவலர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இந்திய கூட்டணி சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதில் புதுச்சேரி வேட்பாளர் வைத்திலிங்கம் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு நன்றி தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் பிறந்த நாளையொட்டி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் பூவரசன் மாரிமுத்து நேரடியாக சென்று பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் பிறந்த நாள் அவரது இல்லத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்களுடன் கொண்டாடினர். அவருக்கு முதலமைச்சராக ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் நேரடியாக சென்று வாழ்த்து தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் பூவரசன் மாரிமுத்து தலைமையில் அவருக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதில் அகில் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அகிலன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், வன்னியர் பெரிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தேசிய பஞ்சாயத்து ராஜ் தின விழாவில் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் புதுச்சேரி வெங்கடா நகரில் அமைந்துள்ள தமிழ் சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கடராமன் வரவேற்று பேசினார். கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமை உரையாற்றினார். விழாவில் கலைமாமணி முனைவர் முத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜன் மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியும் பேச்சு போட்டியும் சிறப்பாக நடத்தி அதற்கு ஆண்டாள், கோமதி, ராதாகிருஷ்ணன், சப்தன், தீபா ஆகியோரை பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டவர்களின் நீதிபதிகளாக முன்னிறுத்தி வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து வாழ்த்துரை வழங்கினார். கூட்டத்தில் முன்னாள் பஞ்சாயத்து கூட்டமைப்பு தலைவர் ஜெகநாதன், மாநில செயலாளர் பரந்தாமன், இணை செயலாளர் ஆண்டாள், மீனவர் அணி தலைவர் சந்திரன் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். மாநில துணைத் தலைவர் ராஜ்குமரன், மாநில பொருளாளர் செல்வகுமாரி ஆகியோர் விழாவினை ஒருங்கிணைத்தனர். முடிவில் மாநில மகளிர் அணி தலைவர் விமலா பெரியாண்டி நன்றி கூறினார். பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ், கலைமாமணி முனைவர் Muthu, chairman R L Venkataraman ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். விழாவில் ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் வாட்டி வதைத்து வரும் வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோவன் தலைமையில் போலீசார் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி பழங்கள் போன்றவைகளை வழங்கி வருவதை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில தினங்களாகவே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வெளியே செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் வெளியே செல்லும் பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியாமல் தங்களது உடலை குளிர்ச்சியாக்க தர்பூசணி பழங்கள், இளநீர், மோர் மற்றும் ஜூஸ் சென்டர்களை நாடி செல்கின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் அனல் காற்று வீசும் என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி திருபுவனை பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் இளங்கோ ஏற்பாட்டில் காவல் நிலையம் வெளியே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. காவலர்கள் அவ்வழியாக வெயிலில் நடந்து செல்லும் பொதுமக்களை குளிர்விக்கும் வகையில் நீர்மோர், தர்பூசணி பழங்கள் மற்றும் குளிர்ச்சியை தரக்கூடிய பழ வகைகளை வழங்கி வருகின்றனர். இதனை மக்கள் ஆர்வமுடன் உண்டு வெப்பத்தை தணித்து செல்கின்றனர். வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் திருபுவனை காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் செய்யும் இந்த செயலை அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் சமீபத்தில் வந்து வானிலை எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. அதில் மஞ்சள் எச்சரிக்கை வந்து விட்டுருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிகமான வெப்ப அலை வீசுன்னு சொல்லிட்டு இப்போ எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது சார்பாக வந்து நம்ம இப்போ திருபு திருபுவனை மற்றும் திருவண்டார் கோயில் பகுதி வந்து தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் அந்த மஞ்சள் எச்சரிக்கையை மீறி தன் குடும்பத்திற்காக வந்து தொழிலாளிகள் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டுருக்குறாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்முடைய திருபுவனை காவல் நிலையத்து சார்பாக ஏதாவது நம்ம ஏதாவது செய்யணுன்றதுனால நாங்கள் வந்து இந்த ம- மோரும் அவங்களுக்கு உண்டான அந்த தர்பூசணியும் வந்து நாங்கள் வந்து இதை கொடுத்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சின்ன உதவி நாங்கள் செய்கிறோம். நாங்கள்.
இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் புதுச்சேரி துப்புயி பண்பாட்டு இயக்கம் சார்பில் நடைபெற்ற துப்புயி பண்பாட்டு இலக்கிய விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் புதுச்சேரி துப்புயி பண்பாட்டு இயக்கமும் இணைந்து நூற்று தொன்னூற்று ஐந்தாவது துப்புயி குருத்துவ விழா, துப்புயி பண்பாட்டு இலக்கிய விழா நடைபெற்றது. விழாவிற்கு இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் ஃபாத்திமா தலைமை தாங்கினார். புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட குருக்களின் மாமன்ற செயலர் சகாயராஜ் அடிகளார் முன்னிலை வகித்தார். புதுவை துப்புயி மக்கள் பண்பாட்டு இயக்க தலைவர் அந்தோணிசாமி நோக்க உரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக தாகூர் கலைக்கல்லூரி முன்னாள் ஆங்கிலத்துறை பேராசிரியர் ராஜா, தமிழ் மாமணி, துரை மாலிரையன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து துப்புயி அடிகளாரின் இலக்கியங்களில் பண்பாடும் அறமும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னாள் கலைக்கல்லூரி முதல்வர் ராஜன் ஒருங்கிணைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.